மக்கள் நலன் பேணும் பட்ஜெட் இருநூறு கோடியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நூறு கலை, அறிவியல், பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள், இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
எல்லாம் சேர்ந்து சாதம் மாதிரி இருக்கு பாருங்க. உப்புமால இதுக்கு பேரு.
ஆமாங்க மேம்.
உப்புமானா உங்க ஊர்ல எப்படி இருக்கும்?
அது
என்னம்மா இது? இதுக்கு பேரு உப்புமாவா? பொங்கல் மாதிரி இருக்கு.
ஆ, அரிசி உப்புமா பொங்கல் மாதிரி இருக்கே.
அது இன்னும் கொஞ்சம் உடையல.
திடீர் விசிட் அடித்த கலெக்டர், மிரண்டு போன ஊழியர்கள், அரசு பள்ளியில் பரபரப்பு. தமிழ்நாட்டு மக்களின் குறைகளை தீர்க்கவும் அவர்களின் நன்மைக்காகவும் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சமீபத்தில் ungalai thedi ungal ooril என்கிற திட்டம் ஒன்றை தொடங்கியுள்ளது. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதின் அடிப்படை நோக்கம், ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் இனி வருகின்ற ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு நாளில் வட்டார அளவில் ஒரு பகுதிக்கு சென்று தங்கி கள ஆய்வில் ஈடுபட வேண்டும். அதாவது அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்து மக்களின் குறைகளை கேட்டறிந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி மக்களை சென்று அடைகிறதா என்பதை மாவட்ட ஆட்சியர்கள் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக பட்ஜெட்டில் இந்த திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி ungalai thedi ungal ooril திட்டத்தின் கீழ் கலெக்டர்கள் மாதம் ஒரு முறை ஒரு பகுதியில் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காரணம், மக்களையும் அரசாங்கத்தையும் இணைக்கும் பாலமாக செயல்பட்டு வருபவர்கள் மாவட்ட கலெக்டர்கள். இவ்வாறு செயல்படும் மாவட்ட ஆட்சியர்களிடம் அனைத்து கிராம மக்களும் தங்களது குறைகளை நேரடியாக சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலேயே அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்து அதிரடியாக செயல்படுத்தி வருகிறது. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர்கள் அரசு அலுவலகங்களுக்கு சென்று திடீர் விசிட் அடித்து கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டத்தில் ungalai thedi ungal ooril திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா சர்ப்ரைஸ் விசிட் செய்ய திட்டமிட்டுள்ளார். அதன்படி நல்லாம்பாளையம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்துள்ளார். அந்த சமயத்தில் பள்ளியில் மாணவர்களுக்கு காலை உணவாக அரிசி உப்புமா வழங்கப்பட்டுள்ளது. அதனை உண்டு பார்க்க வேண்டுமென சத்துணவு சமைப்பவரிடம் கேட்டுள்ளார். அவரும் மாவட்ட ஆட்சியருக்கு மாணவர்களுக்கு கொடுப்பது போலவே உப்மாவை கொடுத்துள்ளார். அதனை பார்த்த கலெக்டர், இது உப்மாதானா என சந்தேகத்தோடு கேள்வி கேட்டுள்ளார். மேலும் சமையல்காரரிடம் பேசிய கலெக்டர், இதுதான் உங்கள் ஊரில் உப்மாவா எனவும், இது பொங்கல் மாதிரி இருக்கு, இப்படி குழைந்து விடக்கூடாது எனவும் கூறிய மாவட்ட ஆட்சியர், உப்மா என்றால் இன்னும் கொஞ்ச நேரத்திற்கு முன்பே அடுப்பில் இருந்து இறக்கிவிட வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். அதன் பின்னர் அந்த உப்மாவை சாப்பிட்டு பார்த்துள்ளார்.
சாப்பிட்டு பார்த்தவர் இதன் டேஸ்ட் எல்லாம் ஓகே, ஆனால் இன்னும் கொஞ்சம் சரியான பதத்தில் இறக்கிவிட வேண்டும் என சமையல்காரரிடம் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதற்கு எந்த அரிசி பயன்படுத்துறீங்க எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதன் பின்னர் உப்மா செய்ய பயன்படுத்தும் உடைத்த அரிசியை பார்க்க வேண்டும் எனவும் அதனை எடுத்து வாருங்கள் எனவும் கேட்டுள்ளார். உடனே ஓடோடி சென்று அரிசியை எடுத்து வந்து காண்பித்துள்ளனர். அதனை பார்த்த மாவட்ட ஆட்சியர் இன்னும் கொஞ்சம் நன்றாக உடைக்க வேண்டும் எனவும் உப்மா என்றால் முன்கூட்டியே இறக்கிவிட வேண்டும் எனவும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதனால் அரசு பள்ளியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து ஆனந்தவாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் காலை சிற்றுண்டியை ஆய்வு செய்ய சென்றுள்ளார். அப்போதுதான் அங்கு உணவு தயாராவதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் நேரமாகிவிட்டது, ஏன் இன்னும் காலை உணவு தயார் செய்யவில்லை என கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது, இந்த திட்டத்தால் அரசு பள்ளிகள் மற்றும் அலுவலகங்கள் சரியாக இயங்கும் என நம்பிக்கை ஏற்படுகிறது என கூறியுள்ளனர்.
லைட்டு சர்வீஸ் பண்ற தெரியாதுங்க. இல்லைங்க மேம், நேற்று நேற்று தான் சரி பண்ணியிருக்காங்க. எப்பயும் இல்லைங்கிறதுனால இல்லைங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.